அனைவருக்கும் வணக்கம். Chidambaram த்தின் நம்பர் ஒன் Tuition சென்டரான கலாம் Tuition Center போட்காஸ்ட் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இது கற்றலின் கேட்டல் நன்றி பகுதி. நான் உங்கள் VELPRAKASH. எப்பவுமே எல்லாரும் ட்ரெண்டிங்கில் இருக்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். அப்படி ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த நீங்கள் இன்றைக்கி கற்றுக்க போகிறீங்க. அந்த புக்கு தான் Psychology of money, அதாவது பணம்சார் உளவியல். இந்த பணம்சார் உளவியல் அப்படின்ற புக்கை எனக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா Morgan Housel அப்படின்றவர் தான். முதல்ல இந்த புக்கோட அவுட்லைன் பார்த்துருவோம். அதாவது ஜெய்ஹோ பப்ளிஷிங் ஹவுஸ் அப்படின்றவங்க தான் இதை வந்து தமிழில் பிரிண்ட் பண்ணிருக்காங்க. முகவுரை, நன்றி உரை, பின் குறிப்பு இதெல்லாம் சேர்த்து மொத்தம் இருபத்தி மூணு டாபிக் இதில் இருக்குது. அதெல்லாம் இல்லைன்னா ஒரு இருபது டாபிக். முதல்ல முகவுரை பார்ப்போம். உலகின் பிரம்மாண்டமான நிகழ்வு, அதுதான் முகவுரை. அடுத்தது இதில் இருக்கக்கூடிய கண்டென்ட் டாபிக்ஸில் என்னென்னு பார்க்கலாம். எவரும் அறிவிலி அல்ல, அதிர்ஷ்டமும் இடர்பாடும், நிறையாத தேவை, குழப்பமான கூட்டல், வளமடைதலும் வளமாயிருத்தலும், பூ விழுந்தால் உனக்கு வெற்றி, விடுதலை, தோற்ற முரண்கள், காட்சிக்கு வராததே வெற்றி, சேமியுங்கள், ஏற்றுக்கொள்ளக்கூடியதா புரட்சிகரமானதா, ஆச்சரியம், தப்பாத தவறுகள், நீங்கள் மாறுவீர்கள், எதுவும் இலவசம் இல்லை, நீங்களும் நானும், அவநம்பிக்கையின் மீதான ஈர்ப்பு, எல்லாவற்றையும் நீங்கள் நம்பும்போது எல்லாமாய் சேர்ந்து இப்பொழுது, வாக்குமூலங்கள், பெண் குறிப்புகள், நன்றி. இதுதான் இதில் இருக்கக்கூடிய டாபிக். ஒரு செயலை குறித்து அவனை சுற்றியிருப்போரெல்லாம் மூளையை கசக்கி கொண்டிருக்கும் போது மிக சாதாரணமான முறையில் அந்த செயலை நிறைவேற்றுபவனே ஓர் அறிவார்ந்த மேதையாவான். சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா நெப்போலியன். எவராலும் எப்போதும் ஒரு காலும் கணிக்க முடியாத வகையிலான மிகவும் தெள்ள தெளிவான நிகழ்வுகளை கொண்டுள்ளதுதான் இந்த உலகம். சொன்னது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஷெர்லாக் ஹோம்ஸ் அப்படின்றவர். வாங்க இந்த புக்கோட முகவுரைக்கு போகலாம். உலகின் பிரம்மாண்டமான நிகழ்வு. என்னுடைய கல்லி என்னுடைய கல்லூரி பருவத்தில் நான் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் மிக அற்புதமான விடுதி ஒன்றில் ஓட்டுநராக பணியாற்றி கொண்டிருந்தேன். அந்த நாட்களில் ஒரு தொழில்நுட்ப மேலாளர் அவ்விடுதிக்கு தொடர்ந்து விருந்தாளியாக வருகை தருவது வழக்கம். அவர் ஒரு மேதை. தன்னுடைய முப்பது வயதுக்குள்ளேயே வைஃபை தொழில்நுட்பம் சார்ந்த முக்கியமான ஒரு கருவியை வடிவமைத்து அதற்கான காப்புரிமையும் பெற்றிருந்தார்.
அவர் புதிய நிறுவனங்களை நிறுவுவதிலும் நிறுவிய புதிய நிறுவனங்களை விற்பதிலும் திறமைசாலி. அத்தகைய போக்கில் அவர் பெருவாரியான வெற்றியையும் கண்டிருந்தார். அவருக்கும் பணத்தின் மீதான அதீத உறவு இருந்தது. என் எண்ணப்படி அந்த உறவு பாதுகாப்பின்மை, குழந்தைத்தனமான முட்டாள்தனம் இவற்றின் கலவை என்பேன். அவர் எப்போதும் அடுக்கடுக்காக நூறு டாலர்கள் நோட்டுக்கட்டுகளை வைத்திருப்பார். அதை யாரெல்லாம் பார்க்க விரும்புகிறார்களோ அவர்களுக்கும் இதுவரை அப்படி பார்த்து அறியாதவர்களுக்கும் அவர் அந்த கட்டுகளை காட்டுவது வழக்கம். மது அருந்தும் வேளைகளில் தேவையில்லாமல் இருந்தாலும் அவர் வெளிப்படையாகவும் சத்தமாகவும் தன் செல்வம் குறித்து தற்பெருமை பேசுவது வழக்கம். ஒரு நாள் அவர் என்னுடைய சக பணியாளர் ஒருவரிடம் பல ஆயிரம் மதிப்புள்ள டாலர் நோட்டுகளை கொத்து கொத்தாக தந்து, கீழே இருக்கும் நகைக்கடைக்கு சென்று எனக்காக ஆயிரம் டாலர் மதிப்புமிக்க தங்க நாணயங்கள் சிலவற்றை வாங்கி வாருங்கள் என்றார். இது நடந்து ஒரு மணி நேரம் கழித்து அந்த மேதையும் அவருடைய சில நண்பர்களும் கையில் அப்புதிய தங்க நாணயங்களுடன் பசிபிக் கடலை ஒட்டியிருந்த ஒரு துறைமுக பகுதியில் இருந்தனர். பேச்சு சுவாரஸ்யத்தில் அந்த தங்க நாணயங்களை கடலில் எறிந்தும் கற்களை போன்று மேலே சுண்டியிருந்தும் விளையாடினர். யார் எறிவது அதிக தூரம் சென்றடைகிறது என்ற விவாதம் வலுக்க உரத்த குரலுடன் அவர்களுடைய விளையாட்டு தொடர்ந்து நடந்தது. இந்த விளையாட்டு வெறும் கேளிக்கைத்தான். சில தினங்களுக்கு பிறகு அதே விடுதியில் அவர் தற்செயலாக ஒரு அலங்கார விளக்கை உடைத்து விட்டார். விடுதியின் மேலாளர் அவரிடம் விளக்கின் விலை ஐநூறு டாலர் என்றும் அதை அவர் செலுத்தியாக வேண்டும் என்றார். இதை கேட்டதும் அந்த மேதை, ஓ, என்னை ஐநூறு டாலர்கள் குடிக்க சொல்கிறாயா என்று அந்த விடுதி மேலாளரை நம்பிக்கையற்று கேட்டார். பின் தன் பையிலிருந்து டாலர் நோட்டுக்கட்டை உருவி எடுத்து மேலாளரிடம் கொடுத்தபடி, இந்தா ஐந்தாயிரம் டாலர்கள், இனி என் முகத்தில் விழிக்காதே, இனிமேல் இப்படியெல்லாம் என்னை அசிங்கப்படுத்தாதே என்று சினந்தார். அந்த மேதையின் அத்தகைய அர்த்தமற்ற செயல்கள் எவ்வளவு காலம் தொடர்ந்திருக்கும் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆம், குறைந்த காலமே. சில ஆண்டுகள் கழித்து தான் பெற்ற பணத்தை எல்லாம் இழந்து அவர் திவாலான விஷயம் எனக்கு தெரிய வந்தது. செல்வத்தில் திளைப்பது என்பது நாம் எவ்வளவு திறமைசாலியாக இருக்கிறோம் என்பதில் அல்ல, மற்றவர்களுடன் எப்படி பழகுகிறோம் என்பதிலேயே இருக்கிறது என்பதே இந்த நூலின் அனுமானம் அல்லது மையக்கரு. நன்னடத்தை என்பதை அவ்வளவு எளிதாக கற்றுக்கொள்ள இயலாது, கற்றுக்கொள்பவர் எவ்வளவு திறமைசாலியாக இருந்தாலும். ஒரு மேதை தன்னுடைய உணர்வுகளுக்கு ஆட்படுவாராயின் அது அவருக்கு மிகப்பெரிய பொருளாதார இழப்பையே ஏற்படுத்தும். இக்கருத்தின் எதிர்மறை எப்போதுமே மெய்யானது. பொருளாதார கல்வியற்ற மிக சாதாரணமானவர்கள் கூட அவர்களிடம் காணப்படும் சில நன்னடத்தைகளால் வசதியாக வாழ்வர். அத்தகைய நடத்தைகளும் திறமையை அளக்கும் அளவுகோல்களும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
எனக்கு பிடித்த விக்கிபீடியா கட்டுரை இவ்வாறு தொடங்கும். ரொனால்டு ஜேம்ஸ் ரீட் என்பவர் அமெரிக்காவை சேர்ந்த கொடையாளர், முதலீட்டாளர், பாதுகாவலர், பெட்ரோல் பங்க் பணியாளர். ரொனால்டு ரீட் அமெரிக்காவில் உள்ள வெர்மாண்டில் கிராமப்புறத்தில் பிறந்தவர். அவருடைய குடும்பத்தில் முதன் முதலில் உயர்நிலை கல்வியை பெற்றவர் அவர்தான். தினமும் பள்ளிக்கு சென்று வரும் பயணத்திற்கு கூட அவர்களுக்கு மற்றவர்களின் உதவி தேவைப்பட்டது. ரொனால்டு ரீட்டை அறிந்தவர்களுக்கும் அவரை பற்றி சொல்லும் வகையில் வேறு எதுவும் பெரிதாக இருக்கவில்லை என்பதும் தெரியும். அவருடைய வாழ்க்கை அடிமட்ட நிலையில்தான் இருந்தது. சுமார் இருபத்தைந்து வருடங்களுக்கு மேல் ரொனால்டு ரீட் கார்களை பராமரிக்கும் பணியில் இருந்தார். பின்னர் பதினேழு வருடங்களுக்கு ஜேசி பென்னியில் தரையை துடைக்கும் பணியில் இருந்தார். ரீட் தன்னுடைய முப்பத்தி எட்டாவது வயதில் பன்னெண்டாயிரம் டாலர்களுக்கு தன்னுடைய முப்பத்தெட்டாவது வயதில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டாலர்களுக்கு இரு படுக்கை அறைகள் கொண்ட ஒரு வீட்டை வாங்கினார். அந்த வீட்டில்தான் அவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தங்கியிருந்தார். ஐம்பதாவது வயதில் தன்னுடைய மனைவியை இழந்த அவர் பின்னர் வேறொரு திருமணம் செய்து கொள்ளாமல் தன் வாழ்நாளை கழித்தார். அவருக்கு மிகவும் பிடித்தமான பொழுதுபோக்கு விறகுகளை வெட்டுவது என்று அவருடைய நண்பர் ஒருவர் நினைவு கூர்ந்தார். தன்னுடைய தொண்ணூற்றி ரெண்டாம் வயதில் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ரீட் இறந்தார். அப்போதுதான் அந்த அடக்கமான மனிதரின் பெருந்தன்மை எல்லா செய்தித்தாள்களிலும் தலைப்பு செய்தியாக வெளிவந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் இருபத்தெட்டு லட்சத்தி பதிமூணாயிரத்தி ஐநூற்றி மூணு அமெரிக்கர்கள் இறந்தனர். அவர்களுள் இறக்கும் தருவாயில் எட்டு மில்லியன் டாலர்களை விட அதிகம் சொத்து மதிப்பு வைத்திருந்த எண்ணிக்கை நாலாயிரத்திற்கும் குறைவு. ரொனால்டு ரீட் அந்த நாலாயிரம் நபர்களுள் ஒருவர். ரீட் தன்னுடைய உயிலில் இரண்டு மில்லியன் டாலர்களை தன்னுடைய மனைவியின் குழந்தைகளுக்கும் ஆறு மில்லியன் டாலர்களுக்கு அதிகமான தொகையை தான் வசித்த ஊரில் இருந்த மருத்துவமனைக்கும் நூலகத்திற்கும் எழுதி வைத்தார். இந்த உயில் ரீட்டை அறிந்தவர்களுக்கு திகைப்படைய செய்தது. இவ்வளவு பெரிய தொகையை ரீட் எங்கிருந்து பெற்றார்? ஆனால் அது பெரிய ரகசியமாக இல்லை. பெரிய லாட்டரியோ அல்லது தன்னுடைய மூதாதையரிடமிருந்து அவர் அத்தகைய தொகையை பெறவில்லை. ரீட் தன்னால் இயன்ற வரையில் சேமித்து சேமித்த பணத்தில் சிறப்பான நிறுவனங்களின் பங்குகளை வாங்கி வைத்திருந்தார். பல வருடங்களுக்கு பிறகு அத்தகைய சிறிய சேமிப்புகள் அனைத்தும் பெருத்த நிதியாக எட்டு மில்லியன் டாலர்களுக்கு மேல் சேர்ந்திருந்தது. அவ்வளவுதான் காப்பாளராக இருந்த அவர் கொடையாளரானதற்கான காரணம். ரொனால்டு ரீட் இறப்பதற்கு சில மாதங்களுக்கு முன்னர் ரிச்சர்ட் என்ற பெயருடைய மற்றொரு நபர் செய்திகளில் அடிபட்டார். ரொனால்டு ரீட்டுக்கு எவையெல்லாம் வாய்க்கவில்லையோ அத்தனையும் வாய்க்கப்பெற்றவர்தான் ரெனல்ட்.
ரிச்சர்ட் பாஸ்கோன் ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் படித்து எம்பிஏ பட்டம் பெற்று மெரைல் லீச்சின் மேலாளராக திகழ்ந்தவர் ரிச்சர்ட். பொருளாதாரத்துறையில் பெருத்த வெற்றியை பெற்று நாற்பது வயதுக்கு மேல் ஓய்வு பெற்று பின்னர் கொடையாளராக மாறினார். மெரைல் நிறுவனத்தின் முன்னாள் முதல்வர் டேவிட் கோமன்ஸ்கி ரிச்சர்டை பற்றி குறிப்பிடும்போது அவரது வியாபார செயல்திறன், தலைமை திறமை, எதிர்கால திறனாய்வு திறன், சுய ஒழுக்கம் ஆகியவற்றை குறித்து புகழாரம் சூட்டுகின்றார். கிரைன் என்னும் வணிக பத்திரிகையை வெளியிட்ட நாற்பது வயதிற்குள் நாற்பது நபர்கள் என்னும் தலைப்பில் அமைந்த கட்டுரையில் நாற்பது வயதுக்குள் வெற்றி சிகரத்தை தொட்ட நாற்பது வணிக மேதைகளின் பட்டியலில் ரிச்சர்டின் பெயரும் இடம்பெற்றுள்ளது. இருந்தும் தங்க நாணயத்தை சுண்டிய தொழில்நுட்ப மேலாளர் போல் ரிச்சர்ட் பஸ்கோன் எழுப்பிய கோட்டை சுக்குநூறாயிற்று. இரண்டாயிரம் ஆண்டை தொடர்ந்து பஸ்கோன் கனெக்டட் கிரீன்விச்சில் உள்ள தன்னுடைய பதினெட்டாயிரம் சதுர அடி வீட்டை மேலும் விஸ்தாரமாக கட்டமைக்க ஏராளமாக கடன் வாங்கினார். பதினோரு குளியலறைகள், இரண்டு விசை தூக்கிகள், இரண்டு நீச்சல் குளங்கள், ஏழு கார் நிறுத்தும் இடங்கள் ஆகிய வசதிகளை கொண்டு அமைந்திருந்த அந்த வீட்டுக்கு மாத பராமரிப்பு செலவு மட்டும் தொண்ணூறாயிரம் டாலர்களுக்கு மேல் தேவைப்பட்டது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் பொருளாதார சரிவு ஏற்பட்டது. அந்த சரிவு ஒவ்வொருவருடைய பொருளாதாரத்தையும் மிக வலிமையாக தாக்கியது. அந்த பொருளாதார சரிவு ஃபஸ்கோனை மண்கவ்வ வைத்தது. பெரும் அளவில் இருந்த கடனும் விற்கும் நிலையில் இல்லாத சொத்துக்களும் ஃபஸ்கோனை திவானாக்கின. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஃபஸ்கோன் தனக்கு எந்தவிதமான வருமானமும் இல்லை என்று திவால் குறித்து வழக்கு விசாரித்த நீதியரசரிடம் தெரிவித்தார். முதலில் அவருடைய பாம் பீச் வீடு கையகப்படுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அவருடைய கிரீன்வீச் வீடும் அதே முறையில் சென்றது. தன்னுடைய மறைவுக்கு பிறகு ரொனால்ட் தன்னுடைய அனைத்து செல்வத்தையும் தொண்டுக்காக விட்டு செல்ல இருந்த ஐந்து மாதங்களுக்கு முன்னர் ரிச்சர்ட் பஸ்கோனின் வீடு காப்பீட்டு நிறுவனங்களால் நிர்ணயிக்கப்பட்ட அதனுடைய மதிப்பிலிருந்து எழுபத்தைந்து சதவீதம் குறைவாக ஏலம் விடப்பட்டது. அந்த வீட்டுக்கு விருந்தாளியாக சென்றவர்கள் அந்த வீட்டு குளத்தின் விதானத்தில் கண்ணாடியால் அமைந்திருந்த மாடத்தில் நடந்த இரவு கேளிக்கையில் கலந்து கொண்டதை நினைவு கூர்ந்ததே மிச்சம். ரொனால்ட் ரீட் பொறுமைசாலி, ரிச்சர்ட் ஃபஸ்கோன் பேராசைக்காரர். அவ்வளவுதான் வித்தியாசம். சிறிய வேறுபாட்டால் இவ்விருவர்களுக்கும் இடையே இருந்த வித்தியாசங்களான பொருளாதார கல்வி, அனுபவம் ஆகியவை குறுகி போயின. இந்த கதையிலிருந்து நாம் கற்கும் பாடம் ரொனால்டை போல் இருக்க வேண்டும் என்பதோ ரிச்சர்டை போல் இருக்கக்கூடாது என்பதோ அல்ல.
அப்படி கொண்டாலும் அது தவறான கருத்து என்று சொல்லவும் முடியாது. இவ்விரு கதைகளிலும் கவரக்கூடிய அம்சம் அவ்விருவரின் தனித்துவ பொருளாதார பார்வை மட்டுமே. எந்தவிதமான கல்லூரி படிப்போ, முறையான பயிற்சியோ, பின்புலமோ, முன் அனுபவமோ அல்லது வணிக தொடர்புகளோ இல் ஏதுமே இல்லாத ஒருவர் அந்த துறையில் இத்தனை தகுதிகளையும் பெற்றவரை விட அதிக அளவு வெற்றியை காண இயலும். நான் மிகவும் முயன்றும் என்னால் அப்படிப்பட்ட துறையை எதையும் கண்டுபிடிக்க இயலவில்லை. ஹார்வர்டில் பயிற்சி பெற்ற மருத்துவ சிகிச்சை நிபுணரை விட சிறந்த முறையில் ரொனால்ட் ரீடால் ஒரு இதய மாற்று அறுவை சிகிச்சை செய்ய இயலும் என்ற கருத்தை ஏற்றுக்கொள்வது என்பது இயலாத ஒன்றாகும். மெத்த படித்த கட்டிட வல்லுநர்களை விட சிறந்த முறையில் வானளாவிய கட்டிடங்களை ஒருவர் வடிவமைக்க இயலுமா? உலகின் முன்னணி அணு விஞ்ஞானிகளை விட ஒரு காப்பாளர் திறமையாக செயல்பட்டு வெற்றி பெற்றார் என்பது எப்போதும் சாத்தியமில்லை. ஆனால் இத்தகைய அசாத்திய வெற்றிகள் பணம் சேமிக்கும் துறையில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. ரொனால்டு ரீடின் வெற்றியும் ரிச்சர்ட் ஃபஸ்கோனின் தோல்வியும் இணையாக இருப்பது இயல்பு என்பதை தெரிவிக்கும் வகையில் இரண்டு விளக்கங்களை கொள்ளலாம். முதலாவது, லாபம் ஈட்டுவது என்பது அதிர்ஷ்டத்தால் விளையக்கூடியது. அது அறிவாற்றலுக்கும் முயற்சிக்கும் அப்பாற்பட்டது. இந்த கருத்து ஓரளவுக்கு சரிதான். இதை பற்றியும் இந்த நூலில் நாம் பின்னர் விவாதிப்போம். மாறாத நான் மிக சாத்தியமாக கருதும் இரண்டாவது விளக்கம், பொருளாதார வெற்றி என்பது மிக கடினமான அறிவியல் இல்லை என்பதே. பணம் குறித்து நாம் என்னவெல்லாம் அறிந்துள்ளோம் என்பதை விட நாம் எவ்வாறு மற்றவர்களிடம் நடந்து கொள்கிறோம் என்பதை முக்கியமாக கொண்ட பழகு கலை அல்லது மென்திறனே ஆகும். நாம் பழகும் மென்திறன்களே தொழில்நுட்பத்தை விட முக்கியமான காரணிகள் என்பதை மெய்ப்பிக்கும் வகையில் பல குறுங்கதைகள் மூலம் இந்த நூலில் விளக்க முற்படுவோம். ரீட், ஃபஸ்கோன் மற்றும் ஏனையோர் குறித்த கதைகளை சொல்வதன் மூலம் பலருக்கும் பயன்படும் வகையில் பொருளாதார தீர்மானங்களை எப்படி எடுப்பது என்பது குறித்து காண்போம். இந்த துறையில் மென்திறன்களை வெகுவாக புறக்கணிக்கப்படுகின்றன என்பதை நான் உணர கண்டேன். பொருளாதாரம் என்பது ஏதோ ஒரு சமன்பாட்டில் சில மதிப்புகளை இட்டால் அந்த சமன்பாடு நாம் பணம் சேர்க்க என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை சொல்லிவிடும் என்ற போக்கை நம் முன் நிலைநிறுத்த பார்க்கிறது. தனி மனித பொருளாதாரத்தில் வேண்டுமென்றால் இது உண்மைதான். ஆறு மாத காலத்திற்கு தேவையான நிதியை எப்போதும் கையிருப்பாக வைத்திருப்பதையும் சம்பளத்தில் பத்து சதவீதத்தை சேமிப்பதையும் அதற்கான தீர்வாக நமக்கு சொல்லியும் தரப்படலாம். முதலீடு செய்வதிலும் இது உண்மைதான். வட்டி விகிதம், மதிப்பீடு இவ்விரண்டிற்கும் இடையே உள்ள முக்கால தொடர்புகள் மூலம் நாம் இதை அறிகின்றோம். பெருநிறுவன நிதியில் அந்த நிறுவனங்களை நடத்தும் மேலாளர் மூலதன நிதி செலவு குறித்து தெளிவாக கணக்கிடுவதும் சாத்தியமே. இவை யாவும் மோசமானவை என்றோ அல்லது தவறானவை என்றோ இல்லை. மாறாக நாம் எதை செய்ய வேண்டும் என்ற அறிவும் கல்வியும் நமக்கு அந்த செயலை செய்ய எத்தனிக்கும் போது நம் மூளைக்கும் நடக்கும் எதையும் சொல்வதில்லை.
நமக்கு அவற்றை பிடிக்கிறதோ இல்லையோ, உடல் நலம், செல்வம் இவ்விரண்டும் எல்லோர் மனங்களிலும் தாக்கத்தை ஏற்படுத்துவனவாக உள்ளன. நவீன அறிவியலின் வெற்றியாக இன்றைய நிலையில் உயர்ந்து நிற்கும் உடல் சுகாதாரத்துறை உலகெங்கும் மனிதனின் வாழ்நாளை நீட்டி வருகிறது நீட்டி வருகிறது. மனித உடலின் செயல்பாடுகள் குறித்த மருத்துவர்களின் பழைய கருத்துக்களை இன்றைய அறிவியல் கண்டுபிடிப்புகள் மாற்றியமைத்ததால் மனிதர்களாகிய நாம் உண்மையிலேயே முன்னைவிட மிகவும் நலமாக இருக்கின்றோம். இதை போன்ற பொருளாதாரத்துறை சார்ந்த நிதி முதலீடு, தனிநபர் பொருளாதாரம், வணிக திட்டம் ஆகிய துறைகளின் வளர்ச்சியும் ஓங்கியுள்ளது. கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக மிக சிறந்த பல்கலைக்கழகங்களில் மிக சிறந்த மேதைகளை தேடி தேடி தன்மயமாக்கி கொண்டு பொருளாதாரத்துறை வளர்ந்து வந்துள்ளது. பத்தாண்டுகளுக்கு முன்னர் பிரின்ஸ்டன் தொழில்நுட்ப கல்வி மையத்தின் பொருளாதார தொழில்நுட்பம் என்னும் பிரிவு மாணவர்களால் மிகவும் விரும்பப்படும் துறையாக இருந்து இதன் மூலம் நாம் முன்னைவிட சிறந்த மூலதன அறிவை அடைந்திருக்கிறோம் என்று சொல்லும் வகையில் தரவுகள் ஏதேனும் உள்ளனவா? அப்படிப்பட்ட எந்த தரவையும் நான் காணவில்லை. காலம் காலமாக நம்முடைய முயற்சிகளின் மூலமாகவும் நாம் கண்ட பிழைகளின் வாயிலாகவும் நாம் பெற்ற கூட்டறிவின் வழியில் முன்னதை விட சிறந்த உழவர்களாகவும் சிறந்த குழாய் தொழில்நுட்ப தொழிலாளிகளாகவும் தரமான வேதியியலாளர்களாகவும் நாம் முன்னேற்றம் கண்டுள்ளோம். ஆனால் அத்தகைய முயற்சிகளும் பிழைகளும் நமக்கு தனிநபர் பொருளாதாரத்தை உயர்த்த தேவையானவற்றை கற்றுத் தந்துள்ளதா? நாம் இறக்கும்போது முன்பை விட குறைந்த கடனாளியாக இறக்கும்படியான நிலைக்கு அவை வித்திட்டுள்ளனவா? தேவையான போது செலவு செய்ய சேமிக்கும் பழக்கத்தை நமக்குள் உயர்த்தியுள்ளனவா? நம்முடைய பணி ஓய்வு காலத்தை திட்டமிட உதவியுள்ளனவா? நம்முடைய மகிழ்ச்சிக்கு காரணமாய் அமைவது எது, அமையாதது எது என்ற பணம் குறித்த உண்மையான கண்ணோட்டத்தை நமக்குள் ஏற்படுத்தியுள்ளனவா? இவற்றையெல்லாம் ஆம் என்று அறுதியிட்டு கூறும் வகையில் என்னால் ஒரு தரவையும் காண இயலவில்லை. பணம் என்று வரும்போது அதனை சில விதிகளுக்குள் பொருத்தி பார்க்கும் இயற்பியல் கோணத்தில் மட்டுமே பார்க்க நாம் கற்றுக்கொண்டுள்ளமே ஒழிய உணர்வுகளுடனும் நெளிவு சுளிவுகளுடனும் பொருத்தி பார்க்கும் வகையில் உளவியல் கோணத்தில் பார்க்க கற்றுக்கொள்ளவே இல்லை. இத்தகைய போக்கே தரவுகளை காணாததற்கு காரணம் என்று நான் நம்புகிறேன். இந்த போக்கு முக்கியமானதாக இருப்பதனால் என்னை கவர்வதாகவும் உள்ளது. அங்கேங்காதபடி எங்கும் பணம் வியாபித்துள்ளது. அதன் தாக்கத்தில் தான் நாம் எல்லோரும் வாழ்கிறோம். நம்முள் பலர் அது குறித்த குழப்பத்தில் ஆழ்ந்தும் உள்ளனர். நாம் ஒவ்வொருவரும் பணம் குறித்து வெவ்வேறு விதமான யோசிக்கிறோம். ஆபத்தான கணங்கள், நம்பிக்கையான தருணங்கள், மகிழ்ச்சியான போக்குகள், இப்படியான நம் வாழ்வில் வெவ்வேறு விதமான சூழல்களில் பணம் நமக்கு வெவ்வேறு விதமான படிப்பினை கற்பிக்கிறது. அத்தகைய சில தருணங்கள் பணம் விளைவிக்கும் விளைவுகளை விட மனிதர்களின் நடவடிக்கைகள் குறித்த பல எண்ண ஓட்டங்களை விளக்கும் விதமாக ஒரு பூத கண்ணாடியைப் போல் அந்த நடவடிக்கைகளை பெரிதாக்கி நமக்கு பாடம் கற்பிக்கின்றது.
பாடம் கற்பிக்கின்றது. இந்த பூமியில் மிகப்பெரிய நிகழ்வுகளாக அத்தகைய நடவடிக்கைகள் தாம் இருக்கவியலும். பணம்சார் உளவியல் குறித்த என்னுடைய சிந்தனை பத்தாண்டுகளுக்கு மேலாக அது குறித்த எனது படைப்புகளால் வடிவமைக்கப்பட்டது எனலாம். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டின் தொடக்கத்தில் நான் பொருளாதாரம் குறித்து எழுத ஆரம்பித்தேன். அந்த ஆண்டே ஏறக்குறைய எண்பது வருடங்களுக்கு பின்னர் உலகில் நடந்த மிகப்பெரிய பொருளாதார சீரழிவின் தொடக்கமாகும். என்ன நடக்கிறது என்பதை குறித்து எழுத நான் என்ன நடக்கிறது என்பதை கவனிக்க ஆரம்பித்தேன். ஆனால் முதலில் நான் உண்மையாக உணர்ந்தது அந்த சீரழிவால் என்ன நிகழ்ந்தது, அது எதனால் ஏற்பட்டது என்பது குறித்த தெளிவான விளக்கம் யாரிடமும் இல்லை என்பதுதான். அந்த சீரழிவுக்கு பின்னர் என்ன செய்தல் வேண்டும் என்பது இவற்றை விட குழப்பமானதாகவும், அது குறித்த ஒவ்வொரு நல்ல விளக்கத்திற்கும் எதிர்மறையாக அல்லது அதற்கு சமமாக நம்பக்கூடிய வகையிலான மறுப்பும் இருந்தது. ஒரு பாலம் உடைந்துவிட்டால் அதற்கு காரணமாக பொறியாளர்கள் இணைந்து ஒருமுகமாக ஒரு காரணத்தை முன்வைக்க இயலும். கூட்டாக ஒரு குறிப்பிட்ட அழுத்தத்தை விட அதிகமான அழுத்தம் குறிப்பிட்ட பரப்பில் ஏற்படும் போது அந்த பரப்பு அந்த அழுத்தத்தை தாங்க இயலாது விழ நேரும். இயற்பியல் என்பது முரண்பாடானதன்று. ஏனெனில் இயற்பியல் விதிகளால் கட்டமைக்கப்பட்டுள்ளது. பொருளாதாரம் இதிலிருந்து மாறுபட்டது. அது மக்களின் நடவடிக்கைகளால் கட்டமைக்கப்படுவதாகும். இப்படித்தான் என்று வாதாடும் ஒரு காரணம் எனக்கு சரியாக தோன்றினாலும் அது உங்களுக்கு கேளிக்கையாக கூட தோன்றலாம். பொருளாதார நெருக்கடி குறித்து நான் மேலும் மேலும் படிக்க நேர்ந்தபோது அது நிதி குறித்தென்று கொள்ளாமல் அதை உளவியல் ரீதியாகவும் சரித்திரமாகவும் பார்ப்பதே மிக சரியான கோணமாக இருக்கும் என்ற எண்ணம் என்னுள் மேலும் மேலும் வலிமை பெற்றது. மக்கள் ஏன் கடன் சுமைகளில் மூழ்கி சீரழிகிறார்கள் என்பதை கற்க நீங்கள் வட்டி விகிதத்தை பற்றி கற்க வேண்டிய அவசியமில்லை. மாறாக மக்களின் பேராசை, பாதுகாப்பின்மை, எதிர்காலத்தின் மீதான அதீத நம்பிக்கை ஆகிய குணங்கள் வெளிப்படும் கதைகளில் கற்றல் அவசியம். பங்கு சந்தை விழுந்து அடிமட்டத்தில் கிடக்கும்போது ஏன் மக்கள் விழுந்தடித்து கொண்டு தங்களுடைய பங்குகளை விற்கிறார்கள் என்பதை கற்க நீங்கள் எதிர்காலத்தில் பங்கு சந்தையால் வரும் லாபம் குறித்து ஆராய வேண்டியதில்லை. மாறாக உங்கள் முதலீடுகளின் வீழ்ச்சி உங்கள் குடும்பத்தினர் எதிர்காலத்தை சீரழிக்கப் போகிறது என்ற வேதனையை உணர முற்படும் போது தெரிய வரும். நான் வேல்டரின் இந்த கூற்றை மிகவும் விரும்புகிறேன். வரலாறு எப்போதும் திரும்ப திரும்ப ஒரே விதமாக எந்தவித மாற்றமின்றி நிகழ்வதில்லை. மனிதன் மட்டுமே மாறாமல் இருக்கிறான். பணம் குறித்த நமது கண்ணோட்டத்தில் இந்த கூற்று புரிந்து வருகிறது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நான் அறிந்த வரையில் மக்கள் பாதித்த பணம் குறித்த இருபது மிக முக்கிய தவறுகளையும் சார்பு நிலைகளையும் மோசமான நடத்தைகளையும் நிரலிட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டேன். அந்த அறிக்கை பணம்சார் உளவியல் என்ற பெயரில் ஒரு மில்லியன் வாசகர்களுக்கும் மேலாக படிக்கப்பட்டது. இந்த நூல் அக்கருத்தை மிக அழகாக மையப்படுத்தும் நூலாகும். இந்த அறிக்கையில் சில சிறிய பகுதிகள் மாற்றம் ஏதும் செய்யப்படாமல் இணைக்கப்பட்டுள்ளன. நீங்கள் இப்போது படித்துக் கொண்டிருக்கும் இந்த நூல் இருபது அத்தியாயங்களை கொண்டது. இவை ஒவ்வொன்றும் நான் மிக முக்கியமானதாக கருதப்படும் கருத்துக்களை கொண்டது.
பல இடங்களில் இது பணம்சார் உளவியல் குறித்த எதிர்மறை உள்ளுணர்வின் வெளிப்பாடாகவே அமைந்திருக்கும். இந்த நூலின் எல்லா அத்தியாயங்களும் ஒரு பொருளை மையமாக கொண்டு இணைந்திருந்தாலும் ஒவ்வொன்றும் அதற்கேயான தனித்துவத்தோடு தனித்தனியாகவும் படிக்க இயலும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நூல் ஒரு நீண்ட நூலன்று. நூலுக்குள் உங்களை வரவேற்கிறேன். பொதுவாக பெரும்பான்மையான வாசகர்கள் அவர்கள் படிக்க ஆரம்பிக்கும் போது நூல்களை முழுமையாக படித்து முடிப்பதில்லை. காரணம், ஒற்றை தலைப்புக்கு முன்னூறு பக்க விளக்கத்துக்கு தேவை இருப்பதில்லை. எனவேதான் ஒற்றை தலைப்பில் அமைந்த நீண்ட நூலை விட இது சுருக்கமான இருபது அத்தியாயங்களை படித்து முடிப்பீர்கள் என்று எண்ணி அமைத்துள்ளேன். நூலுக்கு செல்லலாம் வாருங்கள். இதுதான் அந்த சைக்காலஜி ஆஃப் மணி அப்படின்ற புக்கோட இன்ட்ரடக்ஷன். தொடர்ந்து கேட்போம். இது கலாம் Tuition Center வழங்கும்
கற்றலின் கேட்டல் நன்றி.
பகுதி. நான் உங்கள் பிரகாஷ். நன்றி.